அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு தகவல் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி தான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னையின் சிறப்புகளை பற்றி தான் இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆருயிர் தோழரும் அருமை நண்பருமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் செல்வ புதல்விதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். திருமறை குர்ஆனில் பல இடங்களில் அன்னை அவர்களின் பொருட்டால் பல குர்ஆன் வசனங்களை இறைவன் இறக்கி அருளியுள்ளான் என்ற நற்பெயருக்கு சொந்தக்காரராவார்கள். இன்னும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணந்து கொண்ட மனைவியர்களில் மிக சிறப்பு வாய்ந்தவராகவும் இன்னும் அவர்களில் அன்னை அவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். இன்னும் அந்த சுவன சோலைகளில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாக இருப்பதற்கும் அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். இன்னும் அன்னையவர்களின் உருவத்தை பச்சை பட்டு துணியில் வைத்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானவர் தலைவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டப்பட்ட நற்பெயருக்கும் சொந்தக்காரர் ஆவார்கள். இன்னும் இவரை நீங்கள் மணக்கவிருக்கின்றீர்கள், இன்னும் இவரே மறுமை நாளிலும் உங்களுக்கு மனைவியாக இருக்கப் போகின்றவர் என்றும் அப்பொழுது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறினார்கள். மிக சிறந்த அறிவாளியாகவும் அதிக ஞாபக சக்தியும் பெற்று திகழ்ந்த அன்னை அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிக நீண்ட காலங்கள் வாழ்ந்திருந்ததன் காரணமாக அதிகமான நபி மொழிகளையும் நமக்கு அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய ஃபிக்ஹ் சட்டங்கள், ஷரியத் சட்டங்கள், இன்னும் இஸ்லாமிய சட்டங்களின் பல கிளைகளிலும் அன்னையவர்களுக்கு இருந்த தெளிவான ஞானத்தின் மூலமாகவும் அதன் விளக்கங்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக வாழ்க்கை பட்டிருந்ததன் காரணமாக அவர்களுடன் அதிக நேரங்கள் இணைந்திருந்ததன் காரணமாக அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டவைகள் இன்னும் நேர்மை, நாணயம், நம்பிக்கை ஆகியவற்றில் மிக சிறந்து விளங்கிய அன்னையவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகமாகவே திகழ்ந்தார்கள் என்றால் அது மிகையில்லை. அன்னையவர்கள் மிகவும் இலகிய மனதுடையவர்கள். அவர்களது வீட்டிற்குள் நுழைந்த எவரும் வெறுங்கையுடன் திரும்பி சென்றதில்லை. வானவர் தலைவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இறைவனின் சலாத்தை பெற்றுக்கொண்ட நற்பேறு பெற்றவர்கள். இன்னும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மலரிதழ்களின் மூலமாக சொர்க்கம் உண்டென நன்மாராயத்தை பெற்று கொண்டவர்களும் ஆவார்கள். இன்னும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி வாழ்வு அன்னையவர்களின் மடியில்தான் கழிந்தது. அதிலும் அன்னையவர்கள் வாழ்ந்த அந்த வீடுதான் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மண்ணறையாகவும் நெடு துயில் கொள்ளும் இடமாகவும் ஆனது.
அன்னையவர்கள் வாழ்ந்த காலத்திலும் சரி, இப்பொழுதும் எப்பொழுதும் அவர்கள் வாழ்ந்த அந்த இல்லம் வானவர்களால் எப்பொழுதும் சூழப்பட்ட நிலையிலும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய புகலிடமான மதினாவாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்னையவர்களின் மீது களங்கம் சுமத்தப்பட்ட பொழுது அத்தகைய களங்கத்திற்கு சொந்தக்காரர் அல்ல என்று இறைவனே சாட்சியம் அளித்து திருமறை வசனத்தை அன்னையின் பொருட்டால் இறங்கிய நற்பேற்றுக்கும் உரித்தானவரும், முஸ்லிமாகவே பிறந்து முஸ்லிமாகவே வளர்க்கப்பட்டவரும், மிகவும் பரிசுத்தமான சூழ்நிலையில் வார்த்தெடுக்கப்பட்டவரும், வல்லோனாம் அல்லாஹ் தனது மன்னிப்பையும் பேரருட்கொடைகளையும் அன்னைக்கு வழங்க இருப்பதாக வாக்குறுதி அளித்த அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாவார்கள். சுபஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.